அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் அன்பு வணக்கம். நம்முடைய மனசு இருக்குல்ல, அது எப்போதும் ஏதேனும் ஒரு காரணத்தை தேடிக்கொண்டே இருக்கும். அதுக்கு தெரியாததுன்னே ஒண்ணும் கிடையாது. ஏன்னா தெரியலன்னா கூட அது எதையாவது ஒண்ணு எடுத்துக்கிட்டு கற்பனை பண்ணிக்கும். போறோம், தெரியாம தவறி விழுந்துடுறோம். ஆனா நம்முடைய சிந்தனை அதை எப்படி எடுத்துக்கணும்னா, நாம தெரியாம விழுந்துட்டோம் அப்படின்னு அதோட விடாது. யாரோ நமக்கு வேண்டிய வேண்டாத ஏதோ ஒரு செயல் நடந்திருக்கு. வீட்டை விட்டு கிளம்பும் போதே அம்மா சொன்னாங்க போவேணாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ஏதோ ஒண்ணு நம்மளை தடுக்குது, ஏதோ ஒரு தப்பு நடக்குது. மனம் அதுக்கு தெரிந்த விஷயங்களை உள்ள போட்டு அமுக்கிக்கிட்டே இருக்கும். மனதுக்கு காரணமற்ற காரணி என்று ஒன்று கிடையாது. அது எதையாவது தனக்கு தெரிந்த விஷயங்களை அது எடுத்துக்கிட்டே இருக்கும். ரெண்டு பெரியவர்கள் புதுசா பிறந்த குழந்தைய பார்க்க போயிருக்காங்க ஆஸ்பத்திரிக்கு. அதுல ஒருவர் அந்த குழந்தைய பார்த்துட்டு சொன்னாராம், ஆஹா இது அப்பா முகச்சாடையிலே இருக்கு. இன்னொருவர் சொன்னாராம், அம்மா முகச்சாடையில இருக்கு அப்படின்னு சொன்னாராம். ஆனால் அந்த தாய் நினைத்து கொண்டாளாம், பிறந்த போதே என் குழந்தை இறந்துதான் பிறந்தது, நான் இது வெளியில யாருக்கும் தெரிய வேண்டாமேன்னு நர்ஸு கிட்ட பணம் கொடுத்து ஒரு குழந்தைய இன்னைக்கு மறைமுகமா தத்தெடுத்தா மாதிரி எனக்கு பக்கத்துல போட்டிருக்க. ஆனா இவங்களை பாத்தியா, ஒருத்தர் அப்பா மாதிரிங்கிறார், ஒருத்தர் அம்மா மாதிரிங்கிறார். ஏனென்றால் ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அது குழந்தை மாதிரி என்பது என்று யாரும் எடுத்துக்கொள்வதில்லை. அதுக்கு ஏதாவது ஒரு காரணம். பாரு, அப்பன மாதிரி முழிக்குது, ஆத்தாவ மாதிரி பார்க்குது. அது அல்ல, இயல்பாக ஒரு குழந்தை வருகிற போது இப்படியெல்லாம் நாம் சொல்லிக் கொள்கிறோம். அப்படித்தான் அந்த குழந்தையும் சொல்லப்பட்டது. ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு அதே குழந்தையை அந்த ரெண்டு பெரியவரும் பார்க்க வருகிறார். அப்பா மாதிரியும் இல்லை, அம்மா மாதிரியும் இல்லை. அப்பொழுதும் அந்த பெரியவர்கள் சும்மா இல்லை, இவன் தாத்தா மாதிரி இல்ல இல்ல அவங்க பாட்டி மாதிரி என்றுதான் சொன்னார்கள். யாராவது ஒரு மாதிரி தான் இந்த மனம் நம்முடைய எண்ணங்களை வரையறுத்துக் கொள்கிறது. இது இதனாலதான் நடந்துச்சு, இது இப்படித்தான் நடந்தது, இதனாலதான் இதுக்கெல்லாம் காரணம் என்று தனக்குத்தானே ஒரு வரையறையை உருவாக்கி கொள்கிறது. இதிலிருந்து விடுபட்டு நடுநிலையோடு சிந்திக்கிற ஒரு மனப்பக்குவத்தை நாம் பெற வேண்டும். அதுதான் வாழ்க்கையை முழுமையாக வாழ்வதற்கான அடையாளமாக இருக்கும். நான் அப்படி புரிந்து கொள்வதே இல்லை. வாழ்க்கையை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றே நமக்கு தெரியவில்லை. ஒருவர் வீட்டுக்கு போன போது அந்த சுவர் முழுக்க அவர் விரும்புகிற ஒரு சாமியாரோட படம் பல்வேறு நிலைகள்ல இருக்கு.
படிக்கிற மாதிரி, அவர் பிரசங்கம் பண்ற மாதிரி, எழுதுற மாதிரி, அருவியில குளிக்கிற மாதிரி பல்வேறு படங்களை அவர் வைத்திருக்கிறார். அந்த சுவர் முழுக்க ஒரு நூறு படம் இருக்கு. நான் கேட்டேன், இந்த சாமி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, எந்த சொத்து சுகங்களையும் சேர்த்து வைக்காதீர்கள், எதுவும் நிரந்தரம் அல்ல, எதையும் சேமித்து வைக்காதீர்கள் அப்படின்னு போதிச்சிருக்கிறார். ஆனால் அவருடைய படங்களையே ஆயிரக்கணக்கில் நூற்றுக்கணக்கில் அங்கே சேர்த்து வைத்திருக்கிறார்கள். எனவே மனம் எதையேனும் ஒன்றை விரும்பிவிட்டால் அதுக்கு காரண காரியங்களை அதுவே உருவாக்கி கொள்கிறது. இந்த காரண காரிய உருவாக்கங்களிலிருந்து விடுபடுவதற்குல்ல அது நம்மை தற்காத்துக் கொள்ள பயன்படும். நம்ம யாரும் எந்தவித தீண்டலுக்கும் சீண்டலுக்கும் ஆளாக்கப்படாமல் நாம் வாழணும்னா நாம் என்ன செய்யணும்னா, யாரு எதை சொன்னாலும் அதை அப்படியே எடுத்துக்கொள்ளாமல் அதற்கு தனக்கு தெரிந்த உத்திகளையும் சுத்திகளையும் வைத்துக் கொண்டு ஒரு காரண காரியங்களை கற்பித்துக் கொள்ளாதீர்கள். எல்லாம் இயல்பாக நடந்து கொண்டே இருக்கும். உலகத்தினுடைய எல்லா இயக்கங்களுக்கும் மூலத்தை தேடி பயணிப்பது ஒரு நல்ல வாழ்க்கையாகாது. எனவே மூலம் தேடி அலைவதையும் விட்டுவிட்டு பின்விளைவுகளை பற்றியும் கவலைப்படாமல் இந்த நொடி இந்த நிமிடம் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை இன்பமயமாக இருக்கும். இது போன்ற பல காணொளிகளை காண்பதற்கு முயற்சி முருகேசன் என்று சொல்லக்கூடிய இந்த சேனலை தொடர்ந்து பின்பற்ற வேண்டுகிறேன். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.